பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவுது.
Thursday, in TodaysGospel, I am the Lord, your God, who grasp your right hand. It is I who say to you, fear not, I will help you. Continues, will not forsake. What more can the good Lord tell us, and what a better assurance can he give us? He is grasping our hand and he says, fear not. Let go of yourself, your ego, your pride, your hair, your vengeance. Fear not. I will not forsake you. Let go of your plans, your ambitions, your will. The Advent and Christmas we are waiting for are reminders to us of the unfailing love and care of the Father. I will not forsake you. See, I am with you in human form as a little child. Into your hands I entrust my entire self, O Lord.
இறைவனின் குலமே, இயேசுவின் உள்ளமே, இறைவனின் குலமே, இயேசுவின் உள்ளமே, இறை அமைதியை அடைய இயேசு அழைக்கின்றார். இயேசு அழைக்கின்றார். இயேசு அழைக்கின்றார். இயேசு அழைக்கின்றார். ஆவலாய் கரத்தை நீட்டி அன்பாய்
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை திருவருகை காலத்தின் இரண்டாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர
சகோதரிகளிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரரே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென்.
முதல் வாசகம். இஸ்ரேலின் தூயவரே உம் மீட்பர். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. இஸ்ரேலின் தூயவரே உன் மீட்பர். ஆண்டவராகிய நான் உங்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ரேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்ற செய்வேன். பள்ளத்தாக்கில் நீர் ஊற்றுகள் புறப்பட செய்வேன். அப்போது ஆண்டவர் தம் ஆற்றலால் இதை செய்தார் என்று, இஸ்ரேலின் தூயவர் அதை படைத்தார் என்று மக்கள் கண்டு உணர்ந்து கொள்வர், ஒருங்கே சிந்தித்து புரிந்து கொள்வர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
என் கடவுளே, என் அரசே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். உமது பெயரை என்றும் எப்பொழுதும் போற்றுவேன். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர், தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். ஆண்டவரே, நீர் உண்டாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும். உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள். அவர்கள் உமது அரசின் மாட்சியை அறிவிப்பார்கள். உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள்.
மானிடர்க்கு உமது வல்லமை செயல்களையும் உமது அரசுக்குரிய மாட்சியின் பேரொளியையும் புலப்படுத்துவார்கள். உமது அரசு எல்லா காலங்களிலும் உள்ள அரசு. உமது ஆளுகை தலைமுறை தலைமுறையாக உள்ளது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
வானங்கள் பனிமழையென வெற்றியை அனுப்பட்டும். மேகங்கள் மாரியென அதை பொழியட்டும். மண்ணுலகம் வாய் திறந்து விடுதலை கனி வழங்கட்டும். அதனுடன் நீதி துளிர்க்க செய்யட்டும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்துக்கு கூறியது, மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். திருமுழுக்கு யோவானின் காலம் முதல் இந்நாள் வரையிலும் விண்ணரசு வன்மையாக தாக்கப்படுகின்றது. தாக்குகின்றவர்கள் அதை பற் கைப்பற்றி கொள்ளுகின்றனர். திருச்சட்டமும் எல்லா இறைவாக்கு நூல்களும் யோவான் வரும் வரை இறைவாக்குரைத்தன. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வரவேண்டிய எலியா இவரே என ஏற்றுக்கொள்வீர்கள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வுதரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
John the Baptist is greater than any man who has ever lived. மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, the finger of God touches your life when you make a friend. நீ ஒருவரை நண்பராக்கும் போது இறைவனின் விரல் உன் வாழ்வை தொடுகிறது. சிக்ஸ்டைன் சாப்பல் என்று அழைக்கக்கூடிய வத்திக்கான் அரண்மனையிலே போப்பாண்டவர் வாழுகின்ற இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிக்ஸ்டைன் சாப்பல் என்ற ஒரு மியூசியம், அதனுடைய கூரையிலே இறைவனின் கை, ஆதாமின் கை, அவர்களுடைய விரல் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு இருப்பதுதான் படைப்பு.
இறைவன் தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய மகிமையை இந்த மனிதனுக்கு கொடுக்கின்றார். இறைவன் படைப்பிலே இறைவன் வந்து மனிதனை தொடுகிறார். கடவுளுடைய படைப்பே தன்னுடைய அன்பின் பெருக்கை. ஆகவே தான் படைத்ததெல்லாம் நல்லதென கண்டார். அனைத்தும் நல்லதாக இருக்க வேண்டும் என்று விழைகிறார், விரும்புகிறார், ஆசிக்கின்றார். The prophets pointed out a Christ that was coming. John showed that that Christ was then among them. எல்லா தீர்க்கதரிசிகளிலும் மிகப்பெரியவர் யோவான் என்று சொல்கிறோம், ஸ்நாபகர் அருளப்பர். ஏன் மற்றவர்களெல்லாம் தீர்க்கதரிசிகள் வரவிருக்கும் கிறிஸ்துவை முன் அறிவித்தார்கள். எந்த தீர்க்கதரிசியாக இருந்தாலும் சரி, ஏசாயா எடுத்துக்கொண்டால் கன்னியின் மகனாக பிறப்பார், செம்மறி ஆட்டை போல் இழுத்துச் செல்லப்படுவார், வாய் திறவாது இருப்பார், அவருடைய எலும்புகள் ஒன்றும் முறிவுபடாது என்று பல இறை வாக்குகள் கிறிஸ்துவை பற்றி முன் அறிவித்தனவே தவிர யாருமே இதோ பாருங்கள் இவர்தான் கிறிஸ்து என்று கிறிஸ்துதான் என அருளப்பர் சுட்டிக்காட்டினார். நம் மத்தியில் இருப்பவர் இவரே கிறிஸ்து என்று தன் சீடர்களுக்கு சுட்டிக்காட்டுகிறார். அதுவும் எப்படிப்பட்ட வார்த்தைகளினால்? Behold the Lamb of God, இவரே இறைவனின் செம்மறி. செம்மறி என்ற வார்த்தைக்கு விவிலியத்திலே ஒரு ஆழ்ந்த கருத்து இருப்பது உண்டு. செம்மறியாடு தன் இரத்தத்தை சிந்தி தன் மக்களை காத்தது, இஸ்ராயல் மக்களை காத்தது. செம்மறியாடு பாவ பரிகார பலியாக மக்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டது, பாலைவனத்திலே அனுப்பப்பட்டது, அடித்து எரியூட்டப்பட்டது, பலியானது. அதே செம்மறியாட்டைத்தான் ஒவ்வொரு பாஸ்கா விழாவிலும் இஸ்ராயல் மக்கள் விழா கொண்டாடுவார்கள். இவ்வளவு ஆழம் நிறைந்த சொற்களைத்தான், கருத்தைத்தான் ஸ்நாபக அருளப்பர் இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர் என்று அந்த உலகின் பாவங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு அவைகளை சுமக்க வேண்டும் என்பதினால்தான் கெத்செமனி தோட்டத்திலே இயேசு இரத்த வியர்வை வேர்த்தார். Every saint who is already with God is greater than anyone who remains expectant. Saint Jerome. ஏற்கனவே இறைவனுடன் இருக்கும் ஒவ்வொரு புனிதரும் எதிர்பார்ப்புடன் இருக்கும் ஒருவரை விட மேன்மையானவர். We only need to become genuine disciples, humbly following Jesus' way. இயேசுவின் வழியை தாழ்மையோடு பின் சென்று நாம் உண்மையான சீடர்களாக வேண்டும்.
இதோ இறைவனின் செம்மறி என்று சொன்னேன் அல்லவா, அவர்தான் நம் பாவங்களை போக்குகின்றவர் என்று. குளிர்காலத்தில் வெளிநாட்டில் பிரான்ஸில் அந்த காலையில் பூசைக்கு இந்த மாதிரி பூசோதை பையன்க வருவானுங்க. அப்போ அந்த ஃபாதர் அந்த பையன்களை பார்த்து, எப்பா ரொம்ப குளிராக இருக்குது, நீங்கள் வர வேண்டாம், குளிரெல்லாம் போட்டும், அதன் பிறகு வாங்க, நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லுவார் ஒரு பையன்கிட்ட. சரி ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் அவன் எழுந்து வேகமாக ஒடியாருவான். இந்த காணிக்கைக்கு முன்னாடி ஒடியாந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒடியாந்துருவான். திருப்பி பூசை முடிஞ்சு போனவுடனே சக்கரிசில் அந்த பையனை பார்த்து கேட்டார், நான் தான் வேணான்னு சொன்னேனே, ஏன் இந்த குளிரில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வர, குளிர்காலம்லாம் முடிஞ்ச பிறகு வரலாமே அப்படின்னு. அப்படி இல்லை ஃபாதர், உலகின் பாவங்களை எல்லாம் நீங்கள் கழுவுறீங்க, உங்கள் பாவத்தை நான் தானே தண்ணி ஊற்றி கழுவுறேன் அப்படின்னு சொன்னாங்க. வழக்கமாக சாதாரணமாக பீடச்சிறுவர்கள் கையில் தண்ணி ஊற்றணும், கழுவணும் இல்லையா? அப்பா அவன் என்ன நினச்சிக்கிட்டான், நம்ம தான் ஃபாதர் பாவத்தை தினமும் கழுவுறோம், ஆகவே நாம் போக வேண்டும் அப்படின்னு வந்தான். இறைவன் தான் நம் பாவங்களை கழுவுகிறார். பாவ சங்கீர்த்தனத்தில் ஆண்டவர் இயேசுதான் நம்மை மன்னிக்கின்றார், மனிதர்கள் நாம் அல்ல. ஆக அந்த இறைவனின் செம்மறியை நாம் என்றும் நம் உள்ளத்தில் தக்க வைத்துக் கொள்வோம். நம் பாவங்களை போக்குபவர், கழுவுவர். இந்த செம்மறியாட்டின் இரத்தத்தினால் தோய்க்கப்படுகின்ற நம் ஆடைகள் வெள்ளை வெளியீரென மின்னல் அடிக்கும் வெண்மையை போல் இருக்கின்றன என்பதை உணர்வோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, give us through the Holy Spirit that constant awareness of your presence with us and in us. தாழ்ச்சியுடன் இயேசு வழியில் உண்மை சீடர்களாக மாற வேண்டும். எம்மோடும் எங்களுக்குள்ளும் உள்ள உமது தொடர் பிரசன்ன உணர்வை தூய ஆவியின் வழியாக எங்களுக்கு தாரும். கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இருந்த உறவின் முறிவை நீர் சரி செய்தீர். தடுக்கப்பட்டிருந்த உறவை நீர் புதுப்பித்து தந்தீர். ஆலயத்தின் திரைசீலை இரண்டாக கிழிந்தது என்று யோவான் நற்செய்தியில் கூறுவது, இதுவரை இருந்த தடை இனி இல்லை. உம்முடைய மரணத்தால், இறப்பால், சிலுவை பாடுகளினால் எம்மை இறைவனுக்கு உரியவர்களாக மறுபடியும் அந்த உரிமையை பெற்று தந்தீர். உமக்கு நன்றி, துதி, தோத்திரம், புகழ், மகிமை உண்டாவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
எல்லையில்லாத அன்பாலே உம் ஏக மகனை எமக்களித்த பிதாவே, ஏற்றருள்வீர் எம் பலி பொருள் இதனை. கல்மனம் வெயில் முன் பனிமலை போல, கல்மனம் வெயில் முன் பனிமலை போல கசிந்துருகிடுமே உம் நினைவாலே.
எல்லையில்லா அன்பாலே உம் ஏக மகனை எமக்களித்த பிதாவே, ஏற்றருள்வீர் பலி இதனை.
எல்லையில்லாத அன்பாலே உம் ஏக மகனை எமக்களித்த பிதாவே, ஏற்றருள்வீர் எம் பலி பொருள் இதனை.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நித்திய ஸ்துதி.
ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.